50 ரூபா.
என்னங்க அது சீம்பாலுங்களா?
ஆமாம்.
ஒரிஜினல் சீம்பாலுங்களா இது?
ஆமாம் ஆமாம்.
எப்போ கறந்ததுங்க?
இப்போ தான் காலையில்.
கண்ணு போட்டு எத்தனை நாள் ஆகுதுங்க?
கண் நேற்று தான் போட்டது.
அதுதான் அப்படி தான் இருக்குங்களா?
ம்.
எவ்வளோங்க ஐயா ஒரு லிட்ரு?
50 ரூபா.
ஒரு அரை லிட்ரு வாங்கிக்க. எந்த ஊருங்க நீங்கள்?
வண்டி பார்க்கும் மாட்டு.
வரைஞ்சி பார்க்குங்களா?
இவர் கிருஷ்ணன் தான் வாங்குவார், அதே காணும்.
ஆ ஆ
அது எங்கே போட்டாச்சு? இந்த ஊரில் சாத்தி கிடக்குது அந்த லாஸ்ட்டு கிருஷ்ணன்.
எப்பவுமே எடுத்துகிட்டு வருவீங்களா நீங்கள்?
இந்த மாடு கன்று போட்டால் தரும்.
ஆ, ஒரு லிட்டராக கூட போட்டுருங்க.
ஒரு லிட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க.
இல்லை, இதிலே கொடுங்க, பாட்டிலில் வேணாம். பாட்டிலில் இருக்குது வேணாம், இதிலே கொடுங்க. ஏன்னா பாட்டிலில் இப்போ பிளாஸ்டிக்கில் இருந்துருக்குது, இதிலே போடுங்க.
சரி சரி.
காலைல கறந்ததுங்களா?
ஆமாம்.
அப்படியே காய்ச்சிருக்குங்க.
பால்
ம் ம்.
பால் பார்க்கணும் தெரிஞ்சுங்களா?
மஞ்சளாக தான் இருக்கும் seempal. வெள்ளையாக இருந்துச்சுன்னா தெளிஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
எப்பவுமே எடுத்துகிட்டு வருவீங்களா?
ஆ, மாடு கன்று போட்டால் போதும்.
ஆ ஆ வரைஞ்சி பார்க்குங்களா?
மாட்டை பார்க்கணும், வரைஞ்சி பார்க்கணும்.
இல்லை வந்து ஒரு வீட்டில் வந்து கொண்டு வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாங்களா?
ஆ, இனிமேல் வந்து கொஞ்சம் தெரிஞ்ச பால் தான் இருக்கும் நாலு.
பசும்பால் தானே தாத்தா?
ஆமாம் ஆமாம். நம்ம பக்கம் ஏறி ஏறுமாடு
ம்
அதுதான் பயமாக இருக்குது.
எதுவுமே கிடையாது. எவ்வளோ சிக்கன் பால்.
ம் சரிங்க ஐயா.
ம் ம்.
50 ரூபாய்ங்களா ஒரு லிட்ரு? நான் எடுத்துகிட்டு வந்தால் கொடுத்துட்டு போங்க. இப்போ அது வந்தால்
சரி சரி. மாடு கன்று போட்டால் சொல்லுங்கள்.
சீம்பாலுங்க. seempal மாடு கன்று போட்டு தான் வரும் இல்லைங்களா? அந்த seempal வந்து எடுத்துகிட்டு போகிறாரு. எப்படி இருக்குன்னு தெரியல, செஞ்சு பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருந்ததுன்னு அப்படின்னு.
ஏ, seempal வேணுமா? seempal seempal 50 ரூபா லிட்ரு.
ஸோ இப்போ நம்ம பால் கிண்டிக்கிட்டு இருக்கோம். வந்து பசும்பாலை, சாரி அந்த seempal தானே இது.
ஆமா, இது seempal வந்து இப்போ வந்து கட்டி ஆயிடுச்சு.
சீம்பாலை
இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம கிண்டணும். பாருங்க, வாவ்,
எப்படி இருக்கு பாருங்க, மணல் மணலாக. கொஞ்ச நேரம் பாலை அப்படியே ஊற்றி கொஞ்ச நேரம் அப்படியே சிம்லேயே வச்சு கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி ஆகிடும்.
கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா இப்படி ஆயிடும்.
இந்த மாதிரி தண்ணி விடும்.
அப்படியே நம்ம வச்சுட்டே இருந்தோம்னா கட்டி கட்டி ஆயிடும்.
தண்ணி விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி அப்படியே இன்னும் நல்லா அந்த தண்ணியெலாம் சுண்டணும்.
இப்படி ஆயிடுச்சு. இந்த மாதிரி அழகா இருக்கும்.
தண்ணியெல்லாம் சுண்டுடுச்சுன்னா
அந்த தண்ணியே அந்த தண்ணி லெவலே இருக்கக்கூடாது. அந்த தண்ணிலாம் ட்ரை ஆயிடணும்.
தண்ணியே இருக்கக்கூடாது,
அப்பதான் வந்து அது வந்து இழுத்துக்கும்.
அப்படியே பால்கோவா மாதிரி ஆகிடும்.
அந்த seempal இழுத்துக்கும்.
கொஞ்சம் சர்க்கரை, ஏலக்காய், வாசனைக்கு ஏலக்காய், சர்க்கரை வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு, ஒரு 2 சிட்டிகை உப்பு லைட்டாக போடணும்.
ஏலக்காய் லைட் சிப்பி உப்பு, அப்பதான் வந்து டேஸ்டா இருக்கும்.
நிறைய சத்து இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த seempal சாப்பிட்டோம் அப்படின்னா ஆமாம் ஆமாம் எல்லாமே இருக்கும்.
விட்டமின் சி, டி எல்லாமே இதுல தான் இருக்குன்னு சொல்லுவாங்க.
நீங்க ட்ரை பண்ணிட்டு நல்லா சாப்பிடுங்க.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஸோ நிறைய பேர் இதை சாப்பிட்ருப்பாங்க. ஸோ நீங்கள் யாரெல்லாம் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருமா.
நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களும் சாப்பிட்டு
நீங்க ஒரு தடவை கூட ஸ்டாப் பண்ணக்கூடாது கிண்டுறத. ஏன்னா அது வந்து இதுவாயிடும், தீஞ்சு போயிடும்.
நீ பார்த்துக்கிட்டே நிற்காத, சீக்கிரம்.
இதோ இப்ப பாருங்க, seempal ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சோண்டு கிண்ணா சீம்பாலா கட்டி ஆயிடும்.
பால்கோவா மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள் எதுவுமே கலர்லாம் எதுவுமே சேர்க்கலைங்க இதில், அதிலே இருக்க கலர் தான் அது.
நீங்க வேணா செஞ்சு பாருங்க, கலரே தெரியாது.
ஏன்னா அந்த சீம்பாலே எப்படி இருக்குன்னா நமக்கு லைட்டாக மஞ்சள் கலரில் தான் இருக்கும். சரி, நல்லா ஃபுல்லாக சுண்டட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம்.
seempal டேஸ்ட்.
ஸோ ஃபைனலி பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி எல்லாமே இழுத்துருச்சு. அப்படியே பாருங்கள், ஒரு பால்கோவாவுடைய பதத்துக்கு வந்துருச்சு. ஸோ seempal கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அதை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
வாங்கி இது இந்த மாதிரி செய்யுங்க.
ஸோ எப்படி இது பாருங்கள், இன்னும் நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தது அப்படின்னா அந்த ஈரப்பதம் ஃபுல்லாக போயிட்டு, ஆனால் கொஞ்சம் ஜூஸியாகவும் சாப்பிட்லாம்.
கட்டி
ஜூஸியாக கொஞ்சம் ஈரமாக இருக்கும்போது சாப்பிட்டோன்னா கொஞ்சம் ஜூஸியாக இருக்கும். ஃபைனலி ரெடி ஆகிடுச்சு. இந்தம்மா கடு கடு கிண்ணத்தை கடு, இது உள்ளார வை.
அப்போ எனக்கும் போ, அப்போ எனக்கும் போடுங்க போ.
ஸோ ரெடி ஆகிடுச்சு சாப்பிட்றதுக்கு.
நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க.
இங்கே பாருங்க எப்படி எடுக்கிற பாரு.
இது ரொம்ப கலரும் சேர்க்கல. பசும்பால் எடுத்து ஊத்துங்க, கிண்டிக்கிட்டே இருங்க, விடாதீங்க, அப்புறம் தீஞ்சிடும்.
சூடாக போகுது, சூடாக இருக்க போகுது, பார்த்து சாப்பிடு.
அப்ப எனக்கும் போடுப்பா.
அப்படியே.
உனக்கு கட்டுங்க கிட்ட உள்ளார உள்ள வை, உள்ள வை, உள்ள வை.
பயமா.
எடுத்துன்னு போ.
இது என்ன?
கீழெல்லாம் சிந்திச்சுமா.